தள்ளி வாயேன்.
ஆ ஓகே, கேட்கலாம்.
கேட்கலாம். அவங்கள்ட்ட முன்னாலே சொல்லிடணும்.
என்னன்னு இந்த மாதிரி கேம்.
இந்த மாதிரி game show, நான் கேட்குற விஷயம் 20 செகண்ட்ல ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடணும்.
ஆ ஓகே.
நீங்க கொஸ்டின் சொன்னதுக்கப்புறம் டைமர் ஆன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நான் கால் பண்ணேன். ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் சவுண்டு குட்டிக்கா. இங்கே கீழே வை, மைக் கிட்ட வை. யார் டாடா மாலா?
ஹலோ.
ஹலோ.
ஹலோ, நான் இங்கே ஒரு game show விளையாண்டுட்டு இருக்கேன்.
சரி.
அதில் வந்து மோகன்லால் தமிழில் நடித்த 4 படம் கேட்குறாங்க. அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட கேட்கலாமா?
20 செகண்ட்.
20 செகண்ட்ஸ் தான் டைமா. கொஞ்சம் 4 படம் சொல்லேன்.
மோகன்லால் தமிழ் நடிச்ச படமா?
ஆமாம்.
5 செகண்ட்.
ஜெயிலர்.
ஜில்லா 1.
ஜில்லா 1, ஜெயிலரு.
ஜெயிலரு.
அப்புறம் வந்துட்டு அது என்ன படம்?
சீக்கிரம் டைம் போகுது.
இருவர் இருவர் இருவர்.
இருவர்.
14,
அப்புறம் வந்துட்டு
18, 19, 20.
ஐயோ, டைம்ஸ் அப் ஆயிட்டு.
ஏ இரு பைக்.
ஸோ 20 செகண்ட் முடிஞ்சிருச்சு.
டைம்ஸ் அப் ஆயிட்டு.
என்னென்ன படங்கள்லாம் சொல்லாம சொல்லுங்க.
ஜில்லா, ஜெயிலர், இருவர்.
ஜில்லா, ஜெயிலர், இருவர். சரி, இன்னும் ஒரு படம் சொல்லியிருந்தா அதுல என்ன இருக்கோ அது கிடைச்சிருக்கலாம்.
ஆ
சரி, அப்படி சங்கடத்தோட அந்த கவர்ல என்ன இருக்கோ வச்சு திறந்து பாருங்க.
சரி இருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். 50 rupees.
எடுத்து காமிங்க.
I lost 50 rupees.
So.
யூடியூப்ல லட்சக்கணக்கான வீடியோக்களை போட்டு ஒரு லைக் கூட வரலன்னா மனசு உடைஞ்சு போயிடும்.